பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு ஒன்பது குற்றவாளிகளுக்கு இருபத்தைந்து ஆயுள் தண்டனை, முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் சிறைவாசம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் கோவை மகளிர் நீதிமன்றம் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. இவ்வழக்கானது முழு இந்தியாவையும் ஏன் முழு உலகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய வழக்காகும். பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டு வரும் மோசமான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு பெரிய எச்சரிக்கையாக மே மாதம் பதிமூன்றாம் தேதி கோவை மகளிர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட இத்தீர்ப்பு விளங்குகின்றது என்கின்றனர் பெண்ணுரிமை செயற்பாட்டாளர்கள். வழக்கின் சாராம்சம்: இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி கல்லூரி மாணவி ஒருவர் தனது சகோதரன் மற்றும் பெற்றோருடன் வந்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்றை கொடுத்திருந்தார். அந்த முறைப்பாடு ஜாதனில் பத்தொன்பது வயதான அந்த கல்லூரி செல்லும் இளம்பெண்ணை அவருக்கு தெரிந்த ஒரு நபர் மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்து அதனை வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக அச்சுறுத்துவதாக அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கல்லூரி மாணவியின் புகார்படி சபரிராஜன் எனும் நபர் குறித்த மாணவியுடன் நட்பாக பழகியுள்ளார். நண்பன் என நம்பி கல்லூரி மாணவி சபரிராஜனுடன் காரில் சென்றுள்ளார். ஆனால் சபரிராஜன் ஏனைய மூன்று நபர்களுடன் சேர்ந்து மாணவியை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். அதனை வீடியோவாகவும் எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டியுள்ளார்கள். போலீஸ் புகாருக்கு முன்னதாக கல்லூரி மாணவி தனது சகோதரனிடம் சபரிராஜன் கும்பல் வீடியோ வைத்து தன்னை மிரட்டும் விடயத்தை முறையிடுகிறார். அம்மாணவியின் சகோதரன் தனது நண்பர்களுடன் சபரிராஜன் குழுவினரை மடக்கி விசாரித்ததில் அடிதடியாகிறது. அப்போது திருநாவுக்கரசனின் அலைபேசியை பறித்து பார்த்ததில் இந்த கும்பலிடம் மேலும் பல பெண்களின் வீடியோக்கள் இருப்பதும் வேறு பல பெண்களும் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் கல்லூரி மாணவியின் புகாரின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டு அதன் அடிப்படையில் சபரிராஜன், வசந்தகுமார் மற்றும் சதீஷ் ஆகியோர் கைது செய்யப்படுகின்றனர். இவ்வழக்கில் தொடர்புடைய குற்றவாளியாக திருநாவுக்கரசு தலைமறைவாகி இருந்து கொண்டு தனக்கும் இந்த வழக்கிற்கும் தொடர்பு இல்லை என வீடியோ வெளியிடுகிறார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் ஐந்தில் அவரும் கைதாகிறார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு காலப்பகுதியில் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகளை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அந்த வீடியோவில் இளம்பெண் ஒருவர் தன்னை அடிக்க வேண்டாம், என்னை விட்டுடுங்கோ, நான் போறேன் என்று கதறும் குரலும் பெண்ணிடம் ஆடைகளை களையச் சொல்லி ஆணொருவர் மிரட்டுவதும் பதிவாகியிருந்தது.
என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க?
யாரு இதோட பாரிச்சி வச்சு?
யாரு?
ஏய் ஏய்
மேரி.
அண்ணா, ஒரு நிமிஷம் வெளிய இருங்க ப்ளீஸ் அண்ணா.
ஏய் வெளியே
அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஏய்,
அண்ணா, ஒரு நிமிஷம் வெளிய இருங்க அண்ணா.
எப்போ வந்தீங்க?
இப்பதான்
சரி.
நீ என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே கூப்பிட்டேன், நானும் உன்னை நம்பி தானே வந்தேன்.
யாரா?
நான் போகணும்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டா?
இந்த கதரும் பெண்ணின் குரல் பதிவே பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கை அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் சென்றது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் நிலையத்தில் நேரடியாக அளித்த புகார் தொடர்பான விசாரணைகளில் அரசியல் தலையீடு, செல்வாக்கு மற்றும் மிரட்டல் என பல தடங்கல்கள் ஏற்படுத்தப்பட்டது. அதே நேரம் இந்த வழக்கை விசாரித்த போலீஸ் பொறுப்பதிகாரி பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் மற்றும் அடையாளத்தை பொது வழியில், அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்து மேலும் வழக்கை சிக்கலாக்கியிருந்தார். பொள்ளாச்சி பாலியல் துஷ்பிரயோக வழக்கில் அதிமுக இளைஞர் அணி தலைவரும் அருளானந்தம் உள்ளிட்ட மூன்று பேர் அதிமுக கட்சி பிரமுகர்கள் என அடையாளம் காணப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை ஆரம்ப கட்டத்தில் நீதியானதாகவும் சுதந்திரமானதாகவும் இடம்பெறவில்லை என கூறி மக்கள், பெண்கள் அமைப்புகள், இடதுசாரி இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள், குறிப்பாக திருமுருகன் காந்தியின் மே பதினெட்டு சமூக செயற்பாட்டாளர்கள் பெரும் கவனஈர்ப்பு மற்றும் எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறான குளறுபடிகளால் வழக்கு பதியப்பட்ட ஒரு மாதத்துக்குள், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் மாதத்தில் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. பின்னர் பல்வேறு அழுத்தங்களால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும் முடிவு எடுக்கப்பட்டது. முதலில் மாநில குற்ற புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டு பின்னர் மத்திய அரசாங்கத்தின் கீழான புலனாய்வுத்துறையான சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் வழக்கு விசாரணை கோவை மகளிர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இவ்வழக்கை நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக விசாரித்து வந்திருந்தார். பாதிக்கப்பட்ட இருபது பெண்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் மூன்று முறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன், அருளானந்தம், அருண் பாபு, அருண்குமார் ஆகிய ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இவ்வழக்கின் இறுதி தீர்ப்பு மே மாதம் பதிமூன்றாம் தேதி காலை வெளியானது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என்ற தீர்ப்பு அளிக்கப்பட்ட நிலையில் மதியம் பன்னிரண்டு மணியளவில் தண்டனை விவரம் வெளியிடப்படும் என்றும் கூறப்பட்டது. பின்னர் தண்டனை விவரமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை வழிநடத்திய அரசு வழக்கறிஞர் சுந்தரமோகன் செய்தியாளர்கள் மத்தியில் தீர்ப்பு விவரத்தை வெளியிட்டார். ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி கோவை மகளிர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கு எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்கவும் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரை இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது. கூடுதலாக இவ்வழக்கில் ஒரு சாட்சி கூட பிறழ் சாட்சியாக மாறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று சுந்தரமோகன் தெரிவித்துள்ளார். வழக்கின் சிறப்பம்சங்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, முழு இந்தியாவையுமே உலுக்கிய இந்த வழக்கு கடந்து வந்த பாதையானது பாலியல் வன்கொடுமை வழக்குகளுக்கு மிக சிறப்பு வாய்ந்த எடுத்துக்காட்டாக கருதப்படுகிறது. குற்றவாளிகளான திருநாவுக்கரசு மற்றும் சபரிராஜன் போன்றோரின் செல்போன்கள், லேப்டாப் போன்றவற்றிலிருந்து கைப்பற்றப்பட்ட வீடியோக்கள் மின்னணு ஆதார ஆவணங்களாக இவ்வழக்கில் பதிவு செய்யப்பட்டன.
இவ்வழக்கில் எலக்ட்ரானிக் பொருட்களே முக்கிய ஆதாரங்களாக சேர்க்கப்பட்டுள்ளன. திருநாவுக்கரசரின் ஐபோனில் எடுக்கப்பட்ட வீடியோ, புகைப்படங்கள் ஆகியவற்றை வைத்து குற்றம் நடந்த தேதி, நேரம் ஆகியவை எடுக்கப்பட்டுள்ளன. தண்டனை பெற்ற குற்றவாளிகள் வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அதில் ஆபாச வீடியோக்களை பகிர்ந்து வந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைத்த சமயம் பாலியல் துன்புறுத்தல் வீடியோ ஆதாரங்கள் பெரும்பாலும் அளிக்கப்பட்டு விட்டதாகவும் அவற்றை மீட்டெடுத்ததால் தான் வழக்கில் வெற்றி பெற முடிந்ததாகவும் சிபிஐ தரப்பு கூறுகிறது. மண்டல தடவியல் அறிக்கை ஆய்வகமே அளிக்கப்பட்ட வீடியோக்களை மீட்டெடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட பெண்களை வீடியோவை வைத்து அடையாளம் கண்டுவிட்டாலும் யாருமே பேச முன்வரவில்லை. திருநாவுக்கரசரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அலைபேசியில் இருந்த வீடியோக்கள் மூலமே பாதிக்கப்பட்ட பெண்கள் இனங்காணப்பட்டனர் என கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பெண்கள் பலரும் புகார் கொடுக்க அச்சப்பட்டுள்ளனர். இவர்களை அச்சுறுத்துவதற்காக சில ஆபாச வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தனர். விசாரணையின் போது அவை நீக்கப்பட்டன. அப்படியிருந்தும் பாதிக்கப்பட்ட பெண்களை பேச வைப்பது பெரிய சவாலாக இருந்ததாக சிபிஐ விசாரணை அதிகாரி பச்சை அம்மாள் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலருக்கு மருத்துவ சிகிச்சையும் உளவியல் சிகிச்சையும் வழங்கிய பின்பே அவர்கள் தங்களிடம் நம்பிக்கை ஏற்பட்டு துணிச்சலாக வாக்குமூலம் கொடுக்க முன்வந்ததாகவும் பச்சையம்மாள் கூறுகிறார். இந்த வழக்கின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு வழக்கு பதியப்பட்ட நாளிலிருந்து குற்றம் சாட்டப்பட்ட யாருக்கும் பிணை வழங்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களில் ஏழு பேர் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகி சாட்சியம் கூறினர். இவர்களிடம் நீதிமன்றத்தில் மூடிய அறையில் ரகசிய விசாரணை நடத்தப்பட்டது. வழக்கு நடைபெற்ற திகதிகளில் நீதிமன்ற வளாகத்தினுள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இந்த வழக்கில் நூறுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டனர். இருந்தபோதும் அவர்களில் நாற்பத்தி எட்டு பேர் மட்டுமே சிபிஐ அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிமன்றில் நேரடியாக சாட்சி கூறிய எட்டு பெண்களும் வழக்கின் முடிவு வரை உறுதியாக இருந்து பிறல் சாட்சியாக மாறாமல் குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கிக் கொடுத்துள்ளனர். குற்றவாளிகள் பல பெண்களை நட்பு ரீதியாகவும் காதலிப்பது போன்றும் ஏமாற்றியே திருநாவுக்கரசருக்கு சொந்தமான பண்ணை வீட்டுக்கு அழைத்துச் சென்று அடித்து மிரட்டி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். அம்மா பார்க்க வேண்டும் என்கின்றார், என் சகோதரி உன்னை வீட்டுக்கு அழைக்கின்றார் என்று சொல்லியே பெரும்பாலும் பெண்களை பொய் சொல்லி குற்றம் நடந்த அந்த பண்ணை வீட்டுக்கு அழைத்து சென்றுள்ளனர். சிபிஐயால் மீட்கப்பட்ட அலைபேசியிலும் மற்றும் லேப்டாப்பிலும் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் காணப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. சிபிஐயினர் கூற்றுப்படி பெரும்பாலும் ஒரே மாதிரியான வீடியோக்கள் காணப்பட்டதாகவும் பலவிதமாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட பெண்களின் முறைப்பாடுகளை இவ்வழக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் கூறுகின்றனர். இவ்வழக்கில் குற்றவாளிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாண்டியராஜன் குற்றவாளிகளின் மீது வேறு எந்த வழக்குகளும் இல்லை எனவும் குற்றவாளிகளின் வயது, உடல்நிலை மற்றும் அவர்களின் பெற்றோர்களின் வயது என்பவற்றை கணக்கில் எடுத்து தீர்ப்பு வழங்கும்படி நீதிபதியை கேட்டுக்கொண்டார். இருந்தபோதும் இந்த வழக்கில் ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என்று சந்தேகமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி தீர்ப்பு வழங்கியுள்ளார். எனினும் குற்றவாளிகள் மேன்முறையீட்டுக்கு செல்லவிருப்பதாக அவர்களது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி எழுபத்தி ஆறு டி கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் முன்னூற்றி எழுபத்தி ஆறு டூ என் தொடர்ந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவது ஆகிய பிரிவுகளின் கீழ் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
மற்ற பிரிவுகளின் கீழ் பத்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் என தனித்தனியாகவும் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. யாருக்கு என்ன தண்டனை? முதல் குற்றவாளி சபரிராஜனுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் அபராதம், நான்கு ஆயுள் தண்டனை. இரண்டாவது குற்றவாளி திருநாவுக்கரசுக்கு ரூபாய் முப்பதாயிரத்தி ஐநூறு அபராதம், ஐந்து ஆயுள் தண்டனை. மூன்றாவது குற்றவாளி சதீசுக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூறு அபராதம், மூன்று ஆயுள் தண்டனை. நான்காவது குற்றவாளி வசந்தகுமாருக்கு ரூபாய் பதிமூவாயிரத்தி ஐநூறு அபராதம், இரண்டு ஆயுள் தண்டனை. ஐந்தாவது குற்றவாளி மணிவண்ணனுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் அபராதம், ஐந்து ஆயுள் தண்டனை. ஆறாவது குற்றவாளி பாபுவுக்கு ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு அபராதம், ஒரு ஆயுள் தண்டனை. ஏழாவது குற்றவாளி ஹீரன்பாலுக்கு ரூபாய் பதினான்காயிரம் அபராதம், மூன்று ஆயுள் தண்டனை. எட்டாவது குற்றவாளி அருளானந்துக்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு அபராதம், ஒரு ஆயுள் தண்டனை. ஒன்பதாவது குற்றவாளி அருண்குமாருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு அபராதம், ஒரு ஆயுள் தண்டனை. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக ரூபாய் எண்பத்தைந்து லட்சம் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு வழங்கும் படிப்பினை. பாலியல் குற்றங்கள் தொடர்பில் நிர்பயா பாலியல் துஷ்பிரயோக வழக்கிற்கு பிறகு பாலியல் குற்றவாளிகளுக்கு அதிகூடிய தண்டனை வழங்கப்பட்ட வழக்காக பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு காணப்படுகிறது. இந்த வழக்கில் பல பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுடைய ஆபாச வீடியோக்களை வைத்து அவர்கள் தொடர்ச்சியாக கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர். பலவந்தமாக அடித்து உதைத்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட பெண்களது வீடியோக்களை வைத்து மிரட்டி சில பெண்களிடம் பணமும் பறித்துள்ளனர். பாலியல் குற்றங்கள் என வரையறுக்கப்படும் அனைத்து குற்றங்களும் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இடம்பெற்றுள்ளன. பெண்கள் தமது அன்றாட வாழ்க்கையில் இத்தகைய வன்முறைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதை பல வழக்குகள் சமூகத்துக்கு புலப்படுத்தி நிற்கின்றன. பாலியல் வன்கொடுமைக்குள்ளான பெண்கள் அதனை வெளியே சொல்லி நியாயம் கேட்கும் போது அவர்கள் சமூகத்தில் அடைகின்ற அவமானம், புறக்கணிப்பு மற்றும் அவச்சொல் மற்றும் மன உளைச்சல் போன்றவையும் பெண்கள் மீதான மறைமுகமான வன்முறைகளை ஊக்குவிக்கின்றன. பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நிற்க வேண்டிய சமூகம் அந்த பெண்ணையே குற்றவாளி கொண்டு நிறுத்துகிறது. இதனை நாங்கள் சமீபத்தில் பாடசாலை ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளான டெல்சி அம்சிகாவின் தற்கொலை மூலம் அறிந்து கொள்ளலாம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கானது இலங்கையில் பாலியல் குற்றவியல் சட்டம் திருத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றது. இலங்கை மற்றும் இந்திய தண்டனை சட்டக்கோவையானது பிரித்தானிய ஆட்சி காலத்தில் பிரித்தானியாவால் கொண்டு வரப்பட்டதாகும். இந்தியா காலத்துக்கு காலம் ஏற்படுகின்ற சூழ்நிலைகளுக்கேற்ப அவசியம் கருதி இந்தியாவின் தண்டனை சட்டக்கோவையில் திருத்தங்களை மேற்கொண்டு வருகின்றது. நிர்பயா பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து உருவாக்கப்பட்ட வர்மா கமிஷனின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பாலியல் குற்றங்கள் தொடர்பான பல சரத்துக்கள் இந்திய தண்டனை சட்டக்கோவையில் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளன. அப்படி மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் மூலமே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருந்தது. இலங்கையை பொறுத்தவரை இந்திய ராணுவம் இலங்கையில் இருந்த காலத்திலும் இறுதியுத்தம் நடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலும் அதற்கு முன்னரும் இலங்கை இராணுவத்தாலும் தமிழ் பெண்கள் மீது பாலியல் வன்முறைகள் நடந்தன என்று குற்றச்சாட்டுகள் உள்ளன. விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஊடக போராளி இசைப்பிரியாவுடன் சேர்த்து சரணடைந்த பெண் போராளிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். அது மட்டுமல்ல, இலங்கை இராணுவத்துடன் இணைந்து இயங்கிய தமிழ் துணை இராணுவ குழுக்கள் மீதும் தமிழ் பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை தாக்குதல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
குறிப்பாக மட்டக்களப்பில் பிள்ளையான் குழு மீதான பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளை குறிப்பிடலாம். ஜேவிபி புரட்சியின் போது பல ஜேவிபி பெண் போராளிகள் இலங்கை பாதுகாப்பு படைகளால் பாலியல் வன்முறைக்கு ஆளாகியுள்ளனர். இதற்கு அவுருது குமாரி மாத்திரை மன்னம்பேரியின் கொலையை குறிப்பிடலாம். இப்படி வரலாறு எங்கினும் இலங்கை பெண்கள் மோதல்களில் பாலியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுத்த துன்பியல் சான்றுகள் இருக்கின்றன. வடமாகாணத்தில் பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு போன்ற புங்குடுதீவில் பாடசாலை மாணவி வித்யா மீதான கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கை குறிப்பிடலாம். சுவிஸில் இருந்து விடுமுறை கழிக்க வந்திருந்த குமார் உட்பட்ட குழுவினர் பாடசாலை மாணவி வித்யாவை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகிய பாலியல் குற்றவாளிகள் இறுதியில் வித்யாவை கொலை செய்து பச்சைகள் போட்டுள்ளனர். வித்யாவின் பாலியல் துஷ்பிரயோக வழக்கில் கூட போலீசார் லஞ்சம் வாங்கி குற்றவாளியான சுவிஸ்குமார் தப்பி கொழும்பு போக உதவி செய்துள்ளனர். அதே நேரம் அரசியல்வாதிகளும் வித்யா படுகொலையில் தமது செல்வாக்கை பயன்படுத்தி குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்றுள்ளனர். இன்றைக்கும் பல வித்யாக்கள் விர்ச்சுவல் உலகமான முகநூலிலும் நிஜ உலகத்திலும் பாலியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர். பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள் மற்றும் குற்றங்களை எதிர்கொள்ள வேண்டுமெனில் இலங்கையில் சட்ட திருத்தங்களும் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கான உதவிகளும் கிடைக்கவும் வழிவகைகள் செய்யப்பட வேண்டும். பால்நிலை சார்ந்த விளக்கங்களும் கல்வியும் பாடசாலைகளில் கற்பிக்கப்பட வேண்டும். சமூகத்தின் கருத்துருவாக்கத்தில் பெரும் பங்கெடுக்கும் வெகுஜன ஊடகங்களும் பொறுப்புடன் பால்நிலை கல்வி அறிவை வழங்கும் வகையில் கட்டமைக்கப்பட வேண்டும்.
இது எப்படி பார்த்தா சமூகத்துல வந்து பெண்கள் என்பவர் வந்து சரிபாதி இருக்கக்கூடிய பெண்கள். ஆனா இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஆணாதிக்கம் மிகுந்த சமுதாயம் இருக்குது. பெண்கள் எப்பயுமே அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு குழந்தையிலிருந்து படிச்சு கல்வி பெற்று திருமணமாகி அதற்கு பின்னாலேயும் வந்து தொடர்ந்து யாரோ ஒரு ஆணுக்கு அடிமையா இருக்கக்கூடியவங்க. இவர்கள் வந்து சமநிலைக்கு வரணும்னு சட்டம் இருக்குது. ஆர்டிகல் ஃபோர்டீன் பிப்டீன்ல சட்டத்தினாலையும் சமம் சம வாய்ப்பு இருக்குது. ஆனா நடைமுறையில கிடையாது. இப்பதான் ஒவ்வொன்றா போராடி போராடி இப்போ வந்து வராங்க. அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம்னா பொது வழிக்கு வரணும். அவங்க பொது வழிக்கு வரணும், கல்வி பெறணும், வேலை வாய்ப்புக்கு வரணும். மற்ற வகையில் அவங்க சம உரிமை என்பது சம வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் போறாதான். அந்த மாதிரி இல்லை. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கல்வியெல்லாம் வராங்க. அந்த மாதிரி பொது வழிக்கு வரக்கூடியவர்களை வந்து இந்த மேட்டுக்குடியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, அதிகாரம், அரசியல் பலம் இருக்கக்கூடியவர்கள் இவர்களை பூரா பகடை காய்களாக பயன்படுத்துறதான் பார்க்கலாம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிக குறைந்த வாய்ப்பு அவ வராங்க. அவங்ககிட்ட இது பேசுற போது எளிமையா தங்களுடைய வலைக்குள்ள விழ வச்சு அவங்கள கூட்டிட்டு போறது, அதுல ஒரு பாலியல் பலாத்காரம் பண்றது, அதையே மூலதனமாக்கிட்டு வன்முறைக்குள்ளாக்குறது. அந்த அத்தகைய வழக்கு தான் இந்த இந்த வழக்கு. ஒரு சாதாரணமான ஒன்று அல்ல.